Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு நபர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அப்போது அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் அந்த மருத்துவமனை அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் என்னவோ அது அந்த மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அந்த பர்டிகுலர் ஃபார்மசியில் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினால், அதின் வந்து பல்வேறு தேவைகளுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து அந்த அதனுள்ள இருக்க அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து என்ன மாதிரியான சொல்யூஷன்றதை கேட்டிருக்கீங்க. ஒரு வழக்கை வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து இந்த வழக்கில் நடக்குது. அப்போது அந்த பிட்டிஷனர் வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காரு, ஆப்போசிட் பார்ட்டியான இந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறாங்க, அண்ட் then வந்து இதற்கான ரிசல்ட் என்ன வந்திருக்குன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்டிஷனில் என்ன கம்ப்ளைண்டர் குறிப்பிட்டிருக்காருன்னா, அந்த கம்ப்ளைண்டர் வந்து அவருடைய டிபெண்ட் ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால் அப்போ ஒரு ஆப்ரேஷன் வந்து மேற்கொள்றதுக்காக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போது அந்த ஹாஸ்பிட்டல் doctor, அவங்கள ட்ரீட் பண்ணுற doctor சில மெடிசன்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாரு. பர்டிகுலராக அந்த மெடிசன்ஸை அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் உள்ள அந்த பர்டிகுலர் ஃபார்மசியில் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பிளட்டு வந்து தேவைப்படுது. அந்த பிளட்டையும் வந்து அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த பிளட் பேங்க்கில் தான் பே பண்ணி வாங்கணும்னு சொல்லி அதையும் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. பட் இதில் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளட்டு எவ்வளோ பிளட்டு தேவையோ அது இந்த இவங்களுடைய ரிலேட்டிவ்க்கு அங்கேயே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட அந்த பிளட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து பிளட்டு கொடுக்க விருப்பப்படுறேன், ஸோ சேம் குரூப் தான், என் பிளட்டை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் இதை டெஸ்ட் பண்ண ம மறுக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த பிளட்டையும் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பிளட்டு கொடுக்க டொனேட் பண்ண வர அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆல்கஹால் அடிக்ட் கிடையாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அவருக்கு நல்லாவே தெரியும் அவரோட பிளட்டு வந்து தாராளமாக கொடுக்கறதுக்கு வேலிடாக இருக்கக்கூடிய பிளட். பட் இது எல்லாமே அந்த doctor மருத்துவமனை வந்து நிராகரிக்கிறாங்க. அண்ட் then சில மெடிசன்ஸ் வந்து ஈவன் அந்த ஃபார்மசியில் இல்லாத மெடிசனை கூட வெளியில் வாங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அதையும் வந்து இவங்க ஆர்டர் பண்ணி அந்த மெடிசன் வந்து வர வைக்கிறதாக இவங்களை சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்க.
ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த பேஷண்ட் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த கம்ப்ளைண்டர் அதற்கான அமௌண்ட்டை பே பண்ணி எல்லாமே வாங்குறாரு. ஸோ எவிடன்ஸாக இது இந்த பில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ டோட்டலாக அந்த ஹாஸ்பிட்டல் இந்த பேஷண்ட் அண்ட் then அந்த பர்டிகுலர் பார்ட்டியை வந்து இல் ட்ரீட் பண்ணி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இந்த செயல் செஞ்ச அந்த doctor and then hospital, so இவங்களை வந்து unfair trade practice and then deficiency in service மூலியமாக அவங்க மேலே அலிகேஷன் தொடர்றதுக்காக கன்சியூமர் கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்டர் வழக்கை வந்து தொடர்றாரு. இப்போ கோர்ட் வந்து என்ன அப்சர்வ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான அந்த நோட்டீஸ் வந்து பொதுவாக கோர்ட்லேருந்து போகும். அப்போ டாக்டர் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் சைடில் என்ன பண்ணுறாங்க, அந்த அவங்க என்னென்னலாம் அலிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே டினை பண்ணுறாங்க. அதாவது இவங்க வந்து அவங்கள வாங்குறதுக்கான மெடிசனை வெளியில் வாங்க சொல்லி நாங்கள் வந்து டினை பண்ணலை, அண்ட் then வந்து பிளட் பேங்க்லேயும் வந்து இவங்க எதுவுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணலை அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. But and then further investigation and then அப்சர்வேஷனில் நீதிமன்றத்துக்கு தெரிய வருது, அந்த அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல் இதே மாதிரி ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பல்வேறு நபர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை நிறைய பேரோட எவிடன்ஸை வச்சு ப்ரூவ் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து இந்த கம்ப்ளைண்டர் அவர் வந்து என்னென்னலாம் டாக்டர் வந்து குறிப்பிட்டிருக்காரோ அது எல்லாமே அந்த மெடிசன் அண்ட் then வந்து ஆன்லைன்லேருந்து வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண எல்லா பில்லுமே கோர்ட்டில் வந்து வெரிஃபிகேஷனுக்காக சப்மிட் பண்ணுறாரு. ஸோ இதை அடுத்து ஜட்ஜ் இந்த வழக்கை விசாரித்த திரு கிருபாய் பிரசிடென்ட் ஜுடிஷியல் மெம்பர் இந்த அப்சர்வேஷன் என்ன கொடுக்குறாருன்னா, இந்த particular hospital they have done against Drugs and Cosmetics Act nineteen ஃபார்ட்டியில் விதி விதிகளை உட்படுத்தாமல் இவங்க வந்து அதற்கு கான்ட்ரவென்ஷனாக நடந்திருக்காங்க. மற்றும் அந்த பர்டிகுலர் டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல் செய்தது கிளியராக unfair trade practice and deficiency in சர்வீஸ்ன்றது இவங்க கொடுத்துருக்க எவிடன்ஸ் மூலியமாக ப்ரூவ் பண்ணப்படுகிறது. அதனால் வந்து அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் இந்த கம்ப்ளைண்ட்டிற்கு ஒன் லேக் ருபீஸ் காம்பன்சேஷன் தரணும் அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக. அண்ட் then இந்த லிட்டிகேஷன் காஸ்ட்டுக்காக டென் தௌசண்ட் ருபீஸ் தனியாக தரணும். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்டேட் கன்சியூமர் வெல்ஃபேர் கமிட்டிக்கு தனியாக ஒரு ஒன் லேக் ருபீஸ் வந்து அவங்க இதற்கான நஷ்ட ஈடாக ஃபைனாக வந்து பெனால்ட்டி வந்து பே பண்ண சொல்லி இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கன்சியூமர் கோர்ட்டில் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து கன்சியூமர் கோர்ட்டில் தாராளமாக ரைஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கேற்ற எவிடன்ஸ் நீங்கள் வந்து ப்ராப்பராக சப்மிட் பண்ணணும். ஸோ ஃபேக்ட் என்ன சொல்ல வரீங்களோ அது உண்மையான ஃபேக்ட், அண்ட் then வந்து அதற்கான சுச்சுவேஷன், சர்க்கம்ஸ்டன்ஸ், அண்ட் then வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக ரிசல்ட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.